Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்பிக்கை என்னும் நங்கூரம் அப்படிங்கிற தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த உலக வாழ்க்கையில நம்பிக்கை என்பது ரொம்ப அவசியமானது. பல விதங்களில் விசுவாசம் இந்த தலைப்புகள்லாம் நம்ம பல விஷயங்களை பார்க்கிறோம். ஆனா பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த உலகத்துல நம்ம யாரை நம்புறதுனே தெரியலைங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நல்லவங்க போல இருக்கிறாங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தா நமக்கு ஆப்போசிட்டா மாறிடுறாங்க. அல்லது நம்ம காரியத்துல அவங்க சந்தோஷப்படுறது மாதிரி தெரியுது, ஆனா காலம் போகும்போது தான் தெரியுது அவங்க அதை பொறாமப்பட்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பல விஷயங்கள்ல நம்ம பல காரியங்களை நினைச்சு யோசிக்கிறது உண்டு. ஆனா பாருங்க, நம்முடைய நம்பிக்கையினுடைய விதங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுகிற போது நிச்சயமா நமக்கு அது பிரச்சனை இல்லாம இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மனுஷனுடைய வாழ்க்கையை நம்பிக்கையை சார்ந்தது தான். அக்கம் பக்கத்தை நம்பி தான் வாழ்ந்தாகணும். கடைகளுக்கு போனா நம்பி தான் சாப்பிட்டாகணும். ஏன் ஒரு டிராவல் பண்றோம்னா பஸ்ஸில் ஏறி உட்காரும் போது ஒரு நம்பிக்கை தான், பஸ்ஸு நல்லபடியாக போய் சேரும் அப்படின்னு. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில கண்டக்டர்கிட்ட சார் இந்த பஸ் எத்தனை மணிக்கு போய் சேரும்னு கேட்டிங்கன்னா கோவப்படுவார். போகும்போதே ஏறி உட்காந்தோடனே எத்தனை மணிக்கு போய் சேருன்னு கேட்குறியா அப்படி. ஏன் தெரியுமா? அது ஒரு அதாவது அது ஒரு குறைவாக பார்க்குறாங்க, ஒரு அபசகுணமாக நினைக்கிறாங்க. அப்போது இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு உட்காருங்க, எத்தனை மணிக்கு போய் சேர்ந்துடும், இவ்வளோ நேரத்தில் நம்ம பயணிச்சிருவோம் அப்படிங்கிறத நாம் எதிர்பார்ப்புகளோடு இருக்க வேண்டும் என்று இந்த சமூகமும் எதிர்பார்க்கிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில யாரையாவது குறித்து ஒரு அவநம்பிக்கையோட மனசுக்குள்ள இருக்கிறீங்களா? இவங்களை நம்பலாமா வேண்டாமா, இது எப்படி இருக்கும், இது சாத்தியமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? தயவு செய்து அந்த அவநம்பிக்கையை விட்டுருங்க. கடவுளை நம்பி நீங்க தொடர்ந்து உங்க பிரயாணத்தை செய்யுங்க. இன்னொரு விஷயம், வாழ்க்கையில இழப்பும் எதிர்பார்ப்பும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை சார்ந்தது இல்லைங்க. சில சமயங்கள்ல நம்ம எவ்வளவு புத்திசாலித்தனமா இருந்தாலும் கூட ஏமாந்துடுறோம். சில சமயங்கள்ல ஏமாந்தாங்குழி நம்ம சொல்றோம், அவங்க புத்திசாலித்தனமா தப்பிச்சு போறாங்க. அப்ப இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, கடவுள் அமைச்சு தருகிற இந்த பாதையில் யாராலுமே புரிஞ்சு கொள்ள முடியாதுங்க. முக்கியமானது என்ன அப்படின்னா, கடவுளுடைய காரியங்களை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் அவர் கடவுளா இருக்கிறார். நீங்க சொல்ல முடியுமா கடவுள் இப்படித்தான் செய்வாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? நிச்சயமா முடியாது. சின்ன ஜெபம் எடுப்போம், டக்குன்னு நடந்துரும். காலமெல்லாம் ஜெபிச்சுட்டு இருப்போம், அந்த காரியம் இன்னும் நடக்காமலே இருக்கும். அப்போ அவரை நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. நாம் அவரை புரிந்து கொள்ளாத முடியாத நிலையில் அவர் இருக்கிறபடினால்தான் அவர் தெய்வமாகவே இருக்கிறார். ஏன்னா ஒருத்தரை ஒருத்தரை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே ஏமாத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனால் ஒருத்தரை புரிஞ்சிக்க முடியல, அவர் எப்படின்னே புரிஞ்சிக்க முடியலன்னா அவரை ஏமாற்ற முடியாதுன்னு அர்த்தம். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, ஒரு வசனம் கூட இருக்கிறது, நீதிமான் எல்லாவற்றையும் நிதானித்து தருகிறான், ஒருவனாலும் நிதானிக்கப்படான் என்று. நம்முடைய வாழ்க்கையில் தெய்வீக காரியங்களானாலும் சரி, உலக காரியங்களானாலும் சரி, நாம் சில விஷயங்களை நம்பித்தான் ஆக வேண்டியிருக்கும். அதே சூழ்நிலையில் கடவுளுடைய செய்கைகளையும் நாம் நம்பி இருக்கின்ற பொழுது நிச்சயமா வாழ்க்கையில நன்மை தொடரும். நம்முடைய மனசும் நம்முடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கும். ஆகவே அன்பர்கள், நண்பர்கள், உறவுகள், பந்தங்கள் இவைகளெல்லாம் நம்பி கடந்து போங்க. உறவுகளை நம்பி கடந்து போங்க, அக்கம் பக்கத்தினர் நம்பி கடந்து போங்க, நம்பி நன்மையை செய்யுங்க. நிச்சயமா உங்களோட கூட ஆசீர்வாதமும் உங்களோட சூழலும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.